ஹாய் மக்களே, my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பிள்ளைங்களுக்குப்பா தம்பிள்ஸ் வாங்கி கொடுத்ததும் கொடுத்தோம். வாங்கி கொடுத்த அன்னைக்கு மறுநாள் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்றானுங்க. எழுந்திரிச்சிட்டு ரெண்டு நாள் நாங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நேற்றுக்கு முட்டை வாங்கி வைக்கல இல்லைம்மா, அதனால் நீங்கள் வேக வச்சு கொடுக்கல, இன்றைக்கி முட்டை வாங்கிட்டீங்க, எனக்கு எந்திரிச்சு வந்து வேக வச்சு கொடுங்க அப்படின்ட்டு. அலாரம் வச்சுட்டு படுத்ததை அவங்க அலாரம் அடித்தது அடிக்குங்குள்ளே அவங்களும் எழுந்திரிச்சிட்டு வந்துட்டானுங்க. பின்னாடியே நானும் ஐயோ அப்போ விடிஞ்சிருச்சு போல இருக்குது, இன்றைக்கி திட்டப்போகிறானுங்க அப்படின்னு சொன்னால் கடைசியில் 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்திரிச்சு வந்துருந்துருக்குறானுங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் அந்த முட்டையை வேக வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கங்கடான்ட்டு நான் அக்கடான்னு போய் அந்த பக்கம் போய் சாஞ்சிட்டேன். மறுபடிக்கும் என்னால் முடியல. ஏற்கனவே நமக்கு அப்போ உடம்பு முடியாமல் போகுது. 4 மணிக்கு எழுந்திரிச்சு அப்போதே நம்ம நல்லா 3 மணி 4 மணி டயத்தில் நல்லா தூங்குவோம். தூங்குற நேரத்தில் எழுப்பி விட்டு இந்த பாடு படுத்துறானுங்களே அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் அப்படியே 6 மணிக்கு தான் திரும்ப எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு அப்படி இப்படின்னு படுத்துட்டு முழுசாக தூங்கலை, அப்படியே ஓடிச்சு. சரி வாங்க இப்போ காலையில் என்ன சமைச்சோன்றதை பார்ப்போம். காலையில் வந்துட்டு பாருங்கள், சுட சுட சப்பாத்தி. நான் வந்துட்டு இந்த ஃபாயில் பேப்பரை வச்சு மூடி வச்சுருக்கேன்ப்பா. என்ன ரொம்ப வறண்டு போயிடுது, போட்டோன்னே சாப்பிட்டா தான். அதுக்கு வந்துட்டு பாருங்கள், இது உருளைக்கிழங்கும் மிளகு பீக்கங்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா, அந்த கூட்டு வச்சுருக்கேன். பிள்ளைங்க வந்து சப்பாத்தியும் அந்த கூட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இப்போ ப்ரெட் ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். அம்மா காலையில் தான் முட்டை வச்சு கொடுத்தீங்க, இப்போ முட்டை வேணாம்மா அப்படின்ட்டு வெறும் ப்ரெட்டையும் ஜாமையும் வச்சு தடவி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதனால் சின்ன பையன் வேணான்னு சொல்லலை, அவன் சாப்பிட்டான். அவனுக்கு வந்து வெங்காயம் மிளகா போட்டு வச்சு கொடுக்குறது பிடிக்காது. அவனுக்கு வந்து ஆஃப் ஆயில் தான் பிடிக்கும். அதனால் அவன் வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்டான். பெரியவனுக்கு தான் அந்த ஆம்லேட் போட்டு கொடுத்தேன் பாருங்கள், அவன் வேணான்ட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டான். அப்புறம் பாருங்கள், தண்ணி சோறு தயிர் போட்டு ஊறுது. தண்ணி சோறுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காவும் தண்ணி சோறு நான் சாப்பிட போகிறேன். ஓகேங்களா. இந்த ஆம்லேட்டு ஏற்கனவே இடுப்புலாம் வலிக்குது, ஆம்லேட் சாப்பிட்டா ரொம்ப வலிக்கும். இந்த தாளிச்ச தயிர் சோறு வேறு கொஞ்சம் இருக்குதுப்பா. அதனால் எதை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நம்மளே சூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்பாத்தியும் கறியும் போட்டு வச்சாச்சு. பால் கொஞ்சம் இருந்துச்சு காய வச்சாச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி காய வச்சாச்சு, ஜீரா வாட்டர். இன்றைக்கி காலையில் இதை தான் பண்ணோம். இதை தான் ரொட்டீன் வேலையாக போய்கிட்டுருக்கு. இன்னுமே எனக்கு வந்து தலை வந்து கிர்ருன்னுக்கிட்டு இருக்குது. அந்த 4 மணிக்கு எந்திரிச்சதுனால என்னவோ எனக்கு தெரியல. வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் மாவு இருந்தது பாருங்கள், எம்டிஆர் குலோப்ஜாம் மாவு இருந்துச்சு ரொம்ப நாளாக. அதை செஞ்சு வச்சுருந்தேன், காலி பண்ணிட்டாங்க. பாருங்கள், 2ஓ 3ஓ தான் கிடக்குது குலோப்ஜாமுன். என்ன எக்ஸ்பைரி டேட்டிங் ஆயிடுச்சுன்னா சரி இருக்காரு. ஓகேங்க, பாய்ங்க.